நல்லா எடுத்து.
பரவாயில்ல, சொரக்கா. நம்ம இன்னும் என்லார்ஜ் பண்ணிட்டே இருக்கோம் கார்டன் பிளான இல்ல?
அந்த ரிமோட் எடு. அந்த கீயும் எடு.
இலை மலரோட இலையா கொய்யா இலை? அதான்.
டீ
டீ போட.
டீ போட்டா நல்லா இருக்கும்.
டீ போட.
உங்க வீட்டு துளசியும் நல்லா வாசமாக இருக்கு டீ போட.
ம்.
ம். இது பூசணிக்காயோட சேர்ந்தது தானே? இந்த காய் காய்ச்சல இது ஒரு மாதிரி வரி வரியாக போட்டிருக்கும். லைன் வராதுல பூசணிக்காயில இல்லையா?
ஆஹா.
வாட்டர் மிலானா அதுன்னு சொல்லு.
இது வாட்டர் மெலன் தான்.
வாட்டர் மிலான் தானே?
சுனிதா, இது வாட்டர் மெலன் தானே?
தெரியல.
மலர் தக்காளி பாத்தீங்களா?
மலர்
குட்டி குட்டி குட்டியா
ஆ, அதான் செரி டொமேட்டோ.
செரி டொமேட்டோன்னு நினைக்கிறேன்.
செரி டொமேட்டோ.
போன வாரம் இதுதான் வச்சேன்.
புடலங்காய் பாருங்க.
ஆ ஆ
துபாய் போனப்ப
முத்தலை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ மெதுவாக தான் இருக்குது.
ஓகே. அது இங்க புடலங்காய் பாருங்க. ரெண்டு புடலங்காய்.
இந்தா கூட புடலங்காய் காய்ச்சிருக்காங்க.
ஆ, அதான் இது.
ஆ ஆ
பரங்கிக்காய் பூசணிக்காய் இல்ல.
இது ஒரு மாதிரி புடலங்காய்.
ம்.
அன்னைக்கு தான் காய் பொரியல் வச்சேன்.
புடலங்காய் பாருங்க.
ம் ம்.
பூசணிக்காவா பரங்கிக்காவா?
ஆ, அது பீக்கங்காய் தான்.
பரங்கிக்காய். பரங்கிக்காலே
பீக்கங்கா அங்க இருக்கு பாருங்க, இங்க பாருங்க.
பரங்கிக்காய் இல்ல, பரங்கிக்காய்னா அது
ஆ, எடுத்துடலாம்.
மஞ்சள் பூசணி.
ஓ, இதுக்கும் பீக்கங்காவும் நல்லா வந்துருச்சுங்க. இன்னும் காய்க்கணுமா?
நல்லா முத்திரும் சுனிதா, எடுத்துடலாம்.
இல்ல போதும்னு நினைக்கிறேன், எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
பாவக்காய் அது இருக்கு. இந்த புடலங்காய்.
இதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்குனியாப்பா?
ஐயோ நீங்க வேற பயமுறுத்தாதீங்க, எதுவுமே இல்லாம செஞ்சிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் பர்மிஷன்லாம் வேணுங்க.
என்னைக்கு எவன் அப்போ
இது இங்க நிறைய வச்சிருக்காங்கல்லப்பா.
இல்ல இது கூட எடுத்துடலாம்.
இதெல்லாம் ஒண்ணும் தேவை.
இது அங்க ஒண்ணு பெருசா இருக்கு.
அம்மா, அவரைக்காய் பாருங்க.
ஆ
அவரைக்காய்.
அதை எடுக்கணுமே.
ஓ, இது சின்ன இதில் எப்படி வளருது?
ம்.
மங்கை, அது உங்களுக்கு எட்டுமான்னு பாருங்க.
என்ன கொடி தானேக்கா அவரை?
கொடிதான். ஆனா இப்ப காய் சீசன் இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், எங்கேயாவது கொடி இருக்கும், அதுல இருந்து படர்ந்து வந்து வருது.
ம்.
எடுத்துடவா?
எடுக்கலாம்னு நினைக்கிறேன். மங்கை கலர் மாறுதுன்னு நினைக்கிறேன்.
பாவக்காவும் நல்லா காய்ச்சிருக்குண்ணே. பாவக்காவும்
இல்லையா?
கலர் மாறுது இல்ல, இது கொஞ்சம் முத்தலா இருக்கு லைட்டா.
பாவக்காய். ஆ.
இந்த இது
அதான்.
இதான் இதையுமே செடி.
இது என்னது?
தட்டை தான், இது தட்டை தான்.
இது தட்டைண்ணே?
ஆ.
ஆ.
சுனிதா, இது தட்டைப்பயிர் தானே?
இது பிஞ்சாதான் இருக்கு.
ஆமா ஆமா, சாப்பிடலாம் மலர், அப்படியே எடுங்க.
ஆ, இதை கட் பண்ணியே சாப்பிடலாம்.
இது நல்லா பிஞ்சா இருக்கு.
அந்த ஒரு பாவக்காய் வேற தொங்குது.
ம் ரெண்டு இங்கே அங்கெல்லாம் இருக்கு.
வருமா?
மங்கை இதுல மட்டும் மங்கை நான் போட்டோ
இங்க ஒண்ணு இருக்கு.
இது சொரைக்காயா?
எடுத்து வச்சிருக்கேன்.
அப்படியா?
இதுல மட்டும் 8 வந்துச்சு.
ஆங்க, இது பூசணிக்காய், வெள்ளை
ம். ஆ, அது சொரக்காய்.
அழகா இருந்துச்சு.
பூசணிங்க.
வெள்ளை பூசணிக்காய் இல்ல, சொரக்காய்.
அதுதான் வெயிட் தாங்காம ஆக்சுவலா இப்படி
அந்த பாட்டில் சொரக்கான்னு சொல்லுவோம்ல.
ஆ, அதான கீழே தானே
இருந்துச்சு இங்க எங்கேயோ வெளுத்து
இது இங்க
இது வெயிட்டு தாங்குமா என்ன இவ்வளோ பெருசு?
கீழே
தாங்கும் தாங்கும், பந்தல் போகுது இல்ல.
எட்டுனா கொஞ்சம் வெயிட் இருக்கும்ல.
இதுல மட்டுமே 8.
ஆ,
எங்களுக்கே அதிசயமா இருந்தது. நாங்க
சுனிதா, இங்க பாருங்க, பாவக்காய்.
வாழைக்காய் நல்லா காய்ச்சிருச்சு.
அவ்வளவுதான், எடுக்க வேண்டியதுதான் அதெல்லாம்.
அதானே.
துபாய் போயிட்டு வந்தோம்ல.
அப்ப நீங்க இல்லாதப்ப எப்படி யார் தண்ணி ஊத்துவா?
நாங்க இல்லாதப்போ ஒரு பையன் ஒருத்தன் மெயின்டெனன்ஸ் பையன் இருக்கான்.
ஓகே.
இது என்னக்கா ஒரு வெள்ளை பூ?
ரொம்ப ரேரா இல்லைன்னா வின்டர்னா கொஞ்சம்
இது அவரைக்காய். இதா
அவரைக்காய் தானா?
பரவாயில்லையா தான் இருக்கும்.
பாருங்க, இந்தா அவரைக்காய்.
இங்க உச்சியில ஒண்ணு இருக்கே,
ஓ, பிஞ்சு
அது
அது என்ன
விட்டுருக்கு.
என்னன்னு தெரியல.
காய்? இன்னும் கொஞ்சம் பெருசா.
ஆ, இங்க பாரு, பாவக்காய் அங்க ஒண்ணு இருக்கு, எடுங்க சுனிதா.
அங்க பாருங்க மங்கை,
அது சொரக்காவா? இது வெள்ளை பூசணி தான்.
வெள்ளை பூசணி, ஒயிட் பம்கின்.
வெள்ளை பூசணின்னு நினைக்கிறேன்.
வெள்ளை பூசணி அதான்க்கா.
இல்ல, இந்த பாட்டில் சொரக்காய் இருக்கும்ல.
இல்ல அது அந்த பக்கம் ஒண்ணு இருக்கு, அது பாருங்க.
ஆ,
இதுதான் இது பூசணி தான் நினைக்கிறேன்.
ஒயிட் பம்கின், ஒயிட் பம்கின்.
பீன்ஸா இது?
அது பீன்ஸ். அது அப்படியே எடுத்து
தட்டை தட்டை. இத பாருங்க, இதோ இது இது இந்தாங்க, இது அப்படியே கழுவிட்டு சாப்பிடுங்க.
அது எப்படி எடுக்கிறது? எப்படி எடுக்கிறது? மங்கி உங்க வீட்டுல வரேன்.
இங்க பாருங்க, அந்த பாவக்காய் எடுத்துங்க சுனிதா.
அங்க ஒரு பாவக்காய் இருக்கு மலர். எனக்கு எட்டாம தான் அதெல்லாம் வச்சு வச்சிருக்கேன்.
இந்தாங்க, முத்திரும். இந்தாங்க.
இங்க பாருங்க பீர்க்கங்க, இங்க ஒண்ணு இருக்கு.
ம்,
புடலங்காவா சுரக்காவா?
அதெல்லாம் ஆகும்.
புடலங்கா. சுரக்கா வெட்ட வேண்டாமாப்பா, இன்னும் கொஞ்சம் பெருசாகுமா?
தெரியல எனக்கு, அதை பத்தி ஐடியாவே இல்ல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நல்லா வளர்ந்துருச்சே.
அவ்வளவுதானா?
என்னது
சொரக்கா
ம், வெண்டைக்காய், லெமன் லெமன்
எடுக்கணுமா இல்ல இன்னும் வளரணுமா?
தெரியல, இன்னும் வளருமா மலர்?
என்னது?
லெமன் எது?
சொரக்கா?
இந்த இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க.
அது சொரக்காய் அவ்வளோதான் சுனிதா. ஆனா வந்து என்ன லெமனு.
அப்பா என்ன வாசம் இது! என்னது? செம்ம வாசமாக இருக்கு.
ம், ஆனா நீங்க அதை எடுத்து கூட்டு வைங்க சுனிதா.
அப்பா
இது இந்த ஆமா.
சொரக்காய். ஆ,
ஒரே ஞாபகம் வந்துட்டே இருக்கும். சூப்பராக இருந்துச்சுன்னு.
எது?
நம்ம அங்கே இங்கே போனோம்ல அல்கரியா, அப்போ.
ஆ ஆ, அதே மாதிரி தான் இந்த வாட்டியும்
அப்படியே அப்படியே காய் பாருங்க எவ்வளவு பெருசு.
அதான் சொல்லுவாங்க, சுனிதா
போட்டாங்க.
ஆ ஆ
வந்தாலே காய் ஏதாவது.
ஆ, அதான்.
பேர்டு இப்போ வந்து
காலிஃபிளவரா சுனிதா? காலிஃபிளவரா ப்ரொக்கோலியா?
ஆமாம், அந்த பூத்திருக்கு பாருங்க எப்படி அழகா பெரிய காலிஃப்ளவர் இருந்துச்சு.
அங்க பாருங்க, கத்திரிக்காய் எவ்வளவு பெருசா எப்படி இருக்கு பாருங்க.
ம் ம். ஆ, ஏ ரெட்டை கத்திரிக்காய்.
வித்தியாசமா இருக்கு.
அதான் இது காலிஃபிளவரா ப்ரோக்கோலியா சுனிதா?
ரெட்டை பிறவியா இருக்கு.
இதெல்லாம்
அங்க ப்ரக்கோலி அது எது?
அது ப்ரோக்கோலி பார்த்தேன்.
ம்,
பார்க்கவே சாப்பிடணும் போல. சாப்பிட்டா பச்சை மிளகா.
பச்சை மிளகா.
சாப்பிடு பெண்ணு, சாப்பிட்டு பார்த்துருவோமே.
பச்சை மிளகா சாப்பிடுவீங்களா?
ம்,
தெரியல. சாப்பிட்டேன். காரமா இருக்க போது பார்த்து. காரமா இல்லைன்னா ஓகே,
இந்த மிளகா உரப்பா இருக்காது மங்கை.
அப்பன்னா ஓகே.
ஆமாம் ஆமாம், காரமே இருக்காது.
இனிக்குது. அது அப்ப ஊசி மிளகா தான் காரமா இருக்குமோ?
ஆமாம்.
மலர் வீட்ல இல்ல மலர், அணிலுக்கு
ஆமா.
மலர் வீட்லயும் கார்டன்லாம் இருக்கா?
பயந்து.
ஐயோ, அது பழம் அவ்வளோ இனிப்பா இருக்கும்.
சொல்லவே இல்லை.
நாளைக்கு எடுக்கலாம் நினைச்சிட்டு இருக்கப்ப வந்து அடிச்சிடும் அணில்.
இந்தியால
ஆ ஆ,
வீட்ல அதுல சொல்லுவாங்க மாதுளம்பழம்.
அதுல கவர் கட்டி வைப்போம்ல, அந்த இதுக்கு எலி வந்து
எங்க வீட்லயும் ஒரு 10-15 ஒரு அட்டன் டைம்ல ஒன்னா பழுக்கும்.
இதெல்லாம் இங்கேயே பழுத்துருமா செடியிலேயே?
செடியிலேயே பழுக்கும்.
இங்க பாருங்க,
செடியிலேயே பழுத்தா நல்லா இருக்கும்.
இன்னும் டேஸ்டா இருக்கும்ல.
டேஸ்டா இருக்கும்.
தக்காளி நீங்க பார்த்து அடுத்த வாரத்துல பழுத்ததெல்லாம் வந்து எடுங்க சுனிதா.
ஆமா ஆமா. அது இன்னொன்னு பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன் ஜன்னி, அது இன்னொன்னு எடுத்துருங்க.
ஏய் உள்ள கூட ஒரு பாக்கா தெரியுது.
இதுவா?
அந்த மொத்தமா ஆயிடுச்சுல திக்கா அந்த.
இந்த அங்க கூட ஒரு பாக்கா தெரியுது. ஆனா நீங்க அந்த பக்கம் போய் தான் எடுக்கணும்.
இல்லை இல்லை, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்தது
ஆனா அந்த வெயில் வரும்போது எல்லாம் காஞ்சி போயிடும் பாருங்களேன், பார்க்கவே பாவமா இருக்கும் இந்த கார்டனுக்கு வந்து.
அதுதான் எவ்வளோ தண்ணி தான் ஊற்றுறது.
ம், இதுவே குளிர் காத்தடிக்காம அப்படி இருந்தாதான் இலைகளும் நல்லா அடர்ந்து வரும்.
எனக்கு என்ன போய் சொல்ற?
ஆ, அவங்களுக்கு ஏற்கனவே எடுக்க தெரியாதா? எந்த அளவுக்கு மூக்கு வந்துக்கா வா.
அப்புறம் என்ன?
ஏய், நான் அங்கே நிற்க, அங்கே எடுக்க
யாரு உங்களை மட்டும் தானா?
எங்க எடுக்க சொன்னா அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சீ, கார்டனோட சேர்த்து எடுக்கிறேன்.
ஓகே ஓகே, ஓ சரி சரி சரி. உங்கள் திறமையை போய் தப்பாக பேசிட்டேன். எடுத்தீங்களா?
வீடியோவோ போட்டோவோ நம்ம பாட்டு போஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கோமே.
என்ன இருக்கு?
இரு, நான் போட்டோக்கு வரேன்.
ஐயோ.